அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு இருபத்தி ஏழு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக இருபத்தி ஆறு தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து பார்த்துட்டோம். யாராவது பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த இருபத்தி ஆறு இப்போ ஒன்று சேர்த்து இருபத்தி ஏழு பிடிஎஃப்மே நம்ம வெற்றி நிச்சயம் சேனலில் அவைலபிளாக வந்து இருக்குது. சரிங்களா? டெலகிராமில் வெற்றி நிச்சயம் சிஏ நடிங்க வரும். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா கொஸ்டினும் எடுத்து போட்டு பாருங்கள். இந்த அனைத்துமே நம்ம தமிழ் மாதிரி தேர்வுன்னு கொடுக்குற அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான். இன்னும் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டினில் என்ன ஆகும் அப்படின்னா தமிழே வந்து கம்ப்ளீட்டாக மொத்தமே ஒரு முப்பது கொஸ்டின் தான் வந்து இருக்கும்பா. சில கம் தமிழே வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சு போகும். ஓகேவா? அதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் ஃபுல்லாக வந்து முடிஞ்சு போகும். நீங்கள் மொதல் டெஸ்ட்லேருந்து லாஸ்ட் டெஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பழைய கொஸ்டின் நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? சரி, நம்ம இன்றைக்கி மாதிரி தேர்வுக்குள்ள வந்து போகலாம். இந்த கொஸ்டினுக்குரிய பிடிஎஃப்பும் நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். உங்களுக்கு எத்தனை கேள்விகள் சரியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? முதல் கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளன? பதினெண் கீழ்கணக்கு, சரியா? பதினெண் கீழ்கணக்கில் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வகை ஓசை அப்படின்னா செப்பல் ஓசை அப்படிங்கிறது. ஆக்சுவலாக பதினெண் கீழ்கணக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் மேக்சிமம் அறவியல் இலக்கியங்களாக தான் இருக்கும். அந்த பதினெண் கீழ்கணக்கில் அற இலக்கியங்கள் தான் இருக்கும். அற இலக்கியங்கள் மேக்சிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்பா அப்படிங்கிற அந்த பாவையை சேர்ந்தது. வெண்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ஓசை வரும் அப்படின்னா செப்பலோசை அப்படிங்கிறது தான் வரும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்பலோசை அப்படிங்கிறது. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் எனும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இரண்டாவது கேள்வி, ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் எந்த நூல் அப்படின்னா முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது. சரியா? ஸோ முதுமொழி காஞ்சியில் தான் இந்த ஆர்கழி உழைத்து மக்கட்கெல்லாம் அப்படிங்கிற இந்த பாடல் வரிகள் வந்து இடம்பெற்றிருக்குது. ஓகே, முதுமொழி காஞ்சி பற்றி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். முதுமொழி காஞ்சியை பொறுத்த வரைக்கும் யார் எழுதுனாங்க அப்படின்னா மதுரை கூடலூர் கிழார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எழுதினார். சரியா? அதே மாதிரி இந்த மதுரை கூடலூர் கிழார் இருக்கா இல்லையா, இவரோட பாடல்களை தான் நச்சினார்க்கினியர் முதலிய நன்னூரை ஆசிரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மேற்கோள்களாக கையாண்டிருக்கிறார். முதுமொழி காஞ்சி பொறுத்த வரைக்கும் காஞ்சி திணையோட துறைகளில் ஒன்று தான் இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது. அதுமாதிரி பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் எது அப்படின்னு கேட்டால் இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது. சரியா? அதே மாதிரி பத்து அதிகாரங்கள் இதில் வந்து இருக்குது. பத்து அதிகாரங்களுக்கு பத்து பாடல். சரியா? டோட்டலாக நூறு பாடல்கள் ஆனது இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இன்னொரு பேர் வந்து இருக்குது, அற உரை கோவை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன என்ன பேர்? அற உரை கோவை அப்படிங்கிறது. சரியா? ஓகே.
திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? திறனறிந்து தேர்ந்து கொள்ள வேண்டியவர்கள் யார் சொல்கிறார் அப்படின்னா அறிவு முதிர்ச்சியுடையோர். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு, அதுக்கப்புறம் என்ன வரும்னு கேட்குறாங்க திருக்குறள். அகத்துருக்கு அகத்துறுப்பு அன்பு இளவர்க்கு அப்படிங்கிறதான் வந்து வரும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இதுக்கு நான் டேரெக்டாகவே ஆன்சர் சொல்லிடுறேன். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது தான் கரெக்டான வரி. செம்புலப்பயல் நீர் போல எனும் அடி இடம்பெறும் நூல் என்ன? செம்புலப்பயல் நீர் போல, இந்த அடி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் குறுந்தொகையில் இருக்குது. சரியா? எந்த பாடலில் இருக்குது? குறுந்தொகை. ஓகேவா? குறுந்தொகையில் அடிக்கடி நம்மளுக்கு என்ன கேள்வி கேட்பா அப்படின்னா அந்த குறுந்தொகையோட அடி வரையறை வந்து கேட்பான்ப்பா. அடி வரையறை எவ்வளோ அப்படின்னா நாலுலேருந்து எட்டு வரைக்கும் வந்து இருக்கும். குறுந்தொகையோட அடிவரை நாலுலேருந்து எட்டு, நல்லா மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. அது மாதிரி குறுந்தொகையை தொகுத்தவர் யார் அப்படின்னா பூரிக்கோ. யார்? பூரிக்கோ. சரியா? பூரிக்கோ அப்படிங்கிற ஒருத்தர். அதே மாதிரி இந்த குறுந்தொகை நூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஒரு பாடல்கள் இருக்குது. டோட்டலாக நானூற்றி ஒரு பாடல்கள். அதே மாதிரி தமிழர் வாழ்வோட அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறும் நூல் எதுன்னு கேட்டால் குறுந்தொகை. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதல்ல இந்த நூலை வந்து பதிப்பிச்சிருக்கிறார். ஓகேவா? பதிப்பிச்சிருக்கிறார். ஓகே. சரியான விடையை கண்டுபிடி. தில்லையாடி வள்ளியம்மையின் பெற்றோர் யார்? தில்லையாடி வள்ளியம்மையோட பெற்றோர் யார் அப்படின்னா முனுசாமியும் மங்களமும் தான். அந்தணர் வளர்க்கும் வேள்வி தீயை விட தேசபக்தி நெஞ்சில் வளர்க்கும் தீயே தேவர்கள் விரும்புவது. இக்கருத்துடைய பாடலடியின் ஆசிரியர் யார்? இந்த கருத்துடைய பாடலோட ஆசிரியர் யார் அப்படின்னா சுந்தரம் பிள்ளை. பொறுத்துக. ரிட், ரிட் அப்படின்னா என்ன? ரிட் அப்படின்னா சட்ட ஆவணம். ரிஸ்ட், ரிஸ்ட் அப்படின்னா மணிக்கட்டு. ரைட், ரைட்டுனா எழுது. ரைட் அப்படின்னா உரிமை. ஸோ நான்கு ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. கோடிட்ட இடத்தை நிரப்புக. சிங்கவள்ளி என்று அழைக்கப்படும் மூலிகை என்ன? சிங்கவள்ளி அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க? தூதுவளையை சொல்லுவாங்க. மீதூன் விரும்பேல் என்றவர் யார்? அதிகமாக சாப்பிடாத அப்படின்னு சொன்னவர் யார்? யார் அப்படின்னா ஔவையார். தமிழ் நாடக தந்தை என போற்றப்படுபவர் யார்? தந்தை. அப்பா பார்த்தா என்ன பண்ணுவோம்? பம்முவோம். ஸோ பம்மல் சம்பந்தனார். அடுத்து பொறுத்துக. வினைத்தொகை. இந்த இதில் நாலு இதில் எது வினைத்தொகை? இந்த நாலில் எது வினைத்தொகை அப்படின்னா செய்தொழில் அப்படிங்கிறது தான் வினைத்தொகை. அடுத்ததாக உவமைத்தொகை மதிமுகம். உம்மைத்தொகை நாலிரண்டு. அன்மொழித்தொகை பவளவாய் பேசினாள். ஸோ இரண்டு நான்கு ஒன்று மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை.
கீழ்காணும் உயிரளபடைகளுள் பொருந்தாத உயிரளபடையை சுட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இது பழைய வினா. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எது பொருந்தாது, உயிரளபடையில் எது பொருந்தாதுன்னு கேட்குறாங்க. இதில் உயிரளபடையில் எது பொருந்தாதுன்னா கெடுப்பதுவும் அப்படிங்கிறது பொருந்தாது. ஆக்சுவலாக தூமலையும் பொருந்தாது தான். ஆனால் இங்கே நம்மளுக்கு ஆன்சராக கொடுத்தது கெடுப்பதுவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பாருங்கள், ஊ வந்தால் அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் இன்னிசை அளபடை. சரியா? உயிரளபடை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உயிரளபடையில் மொத்தம் மூணு வகை வந்து சொல்லுவாங்க. சரியா? ஒற்றளபடை, உயிரளபடைன்னு சொல்லுவாங்க. அதில் உயிரளபடையில் மூணு வகை வந்துருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தலார், படாதவர் இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த கெடுப்பதுவும் தூவும் மலை அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டால் இன்னிசை அளபடை சொல்லலாம். ஆனால் இது பழைய புக் அப்படிங்கிறதுனால இதுக்கு என்ன கரெக்டான விடையாக கெடுப்பதும் கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு சரியான விளக்கம் சரியாக தெரியல. யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கருத்தாவாகு பெயர் அல்லாத சொற்றொடர் எது? கருத்தாவாகு பெயர் அல்லாத சொற்றொடர். நான் சமையல் கற்றேன் அப்படிங்கிறது கருத்தாவாகு பெயர் அல்லாதது. சரியா? மரபு சொற்களின் அடிப்படையில் பின்வருவனவற்றுள் எது சரியானது? எது சரியானது அப்படின்னா ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கத்தியது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சராக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் நம்மளோட டிஎன்பிஎஸ்சியில் ஆன்சராக வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஆக்சுவலாக இதுவும் சரியான ஒன்று தான். சரியா? கழுதை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கத்தத்தான் செய்யும். தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. சரியா? குதிரை அப்படிங்கிறது கனைக்கும். சரியா? குதிரை அப்படிங்கிறது என்ன பண்ணும்? கனைக்கும். கழுதை என்ன பண்ணும் அப்படின்னா கத்தும். கழுதை என்ன பண்ணும்? கத்தும். சரியா? ஓகே. பின்வருவனவற்றுள் வினைத்தொகை எனும் இலக்கணத்திற்கு சான்றாக வராத சொல்லை கண்டுபிடி. கேள்வி நல்லா பார்க்கணும். சான்றா வராத சொல்லை வந்து கேட்குறாங்க. இதில் எது சான்றா வரலை அப்படின்னா கொலைப்புலி அப்படிங்கிறது தான் சான்றா வந்து வரலை. மற்ற மூணுமே பொங்கு கடல், பொலிதருமணி, செய்குலன் இந்த மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டு. ஈற்றடையின் ஈற்றுச்சீர் ஏகாரத்தில் முடிவது சிறப்பு எனும் புது இலக் பொது இலக்கணம் பெற்றமையும் பா வகை என்ன? பா வகை என்ன அப்படின்னு கேட்டால் இது ஆசிரியப்பா. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது கரெக்டாக இருக்கா இருக்குது அப்படின்னா பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றனர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. நாடகக்கலைக்கு மற்றொரு பெயர் என்ன? நாடகக்கலைக்கு மற்றொரு பெயர் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் கூத்துக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. நாடகக்கலைக்கு மற்றொரு பெயர் கூத்துக்கலை. அடுத்த கேள்வி, ராசதண்டனை இந்த நாடகத்தை படைத்தவர் யார்? ராசதண்டனையை படைத்தவர் யார்? யார் அப்படின்னா கண்ணதாசன். டைரியம் எனும் லத்தீன் சொல்லின் பொருள் என்ன? நாட்குறிப்பு. வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளனையும் பெயரை உருவாக்குக. கொடு, கொடு அப்படிங்கிறது வேர்ச்சொல், அதுலேருந்து வினையாளன் பெயர் கேட்குறாங்க, கொடுத்தவன். குற்றிய லுகரத்திற்கான மாத்திரை அளவு பின்வரும் நூற்றுள் எது? குற்றிய லுகரம், லிகரம் இல்ல லுகரம், அரை மாத்திரை. தமிழ் செய்யுட்கலம்பகம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? இது நல்லா பார்த்துக்கோங்கப்பா. தமிழ் செய்யுட்கலம்பகம் யார் அப்படின்னா ஜியு போப். அகரவரிசைப்படி அமைந்த சொற்கள் இதில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. எது கரெக்டு அப்படின்னா தமிழ், தாய்மொழி, துறை, தேன். ரகசிய வழி எனும் ஆங்கில நூலின் ஆசிரியர் யார்? ரகசிய வழி லிட்டன் பிரபு. ஒரு பொருட்பன்மொழிக்கான சான்று அல்லாதது எது? கேள்வி வந்து நல்லா பார்க்கணும். சான்று அல்லாதது எது அப்படின்னா மாடு மனை அப்படிங்கிறது தான். உயர்ந்தோங்கி, நடுமையம், மீமிசை ஞாயிறு, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருட்பன்மொழிக்கு சான்று. மாடு மனை வந்து பார்த்திங்கன்னா சான்று கிடையாது. சரியா? அதாவது ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா உயர்ந்து ஓங்கி ரெண்டுமே வந்து ஒரே பொருளை தான் குறிக்கும். நடு மையம் ரெண்டுமே ஒரே பொருள் தான் குறிக்கும். சரியா? மீமிசை ஞாயிறும் ரெண்டும் ஒரே ஒரே பொருளை தான் குறிக்கும். அதுதான் ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பொறுத்துக. துளசி, துளசி வந்து எதுக்கு யூஸ் ஆகும்? துளசி வந்து பார்த்திங்கன்னா மார்பு சளி நீங்கிறதுக்கு யூஸ் ஆகும். தூதுவளை இளைப்பு போகிறதுக்கு யூஸ் ஆகும். கீழநெல்லி நம்மளுக்கு தெரியும், மஞ்சள் காமாலையை போக்கும். சோற்று கற்றாழை கருப்பை சார்ந்த நோய் வந்து நீக்கும். அதனால தான் குமரி கண்ட நோய்க்கு குமரி உடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதாவது பெண் கண்ட நோய்க்கு குமரி உடு. குமரி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த சோத்து கற்றாழை தான் சொல்லுவாங்க. நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்றவர் யார்? தனியாக வாழலை, தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா திருவிக்கா. அருளென்றும் அன்பின் குளவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு எனும் குரப்பாவின்படி சரியாக பொருத்தப்பட்டுள்ளதை தேர்க. எது சரியாக பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னா அன்பு தாய், அருள் குழந்தை, பொருள் வளர்ப்பு தாய் அப்படிங்கிறது. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி சாகுபடி செய்யும் தொழிலாளிக்கு அறுபது விழுக்காடு பங்கு கிடைக்க வழிவகை செய்தவர் யார்? காமராசர். பொருந்தா சொல்லை காண்க. இதில் எது பொருந்தலை அப்படிங்கிறாங்க. இதில் எது பொருந்தலை அப்படின்னா நகுலன் அப்படிங்கிறது பொருந்தலை.
ஏன் நகுலன் வந்து வரும் அப்படின்னு கேட்டால், நகுலன் வந்து பார்த்திங்கன்னா மகாபாரத கதை பாத்திரம். இந்த சத்ருகினன், பரதன், சுக்ரீவன் இந்த மூணு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பராமாயணத்தில் வருவாங்க. அப்போ இவங்க தான் வந்து பொருந்த மாட்டாங்க. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான். வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால், திண்மை இல்லை நேர் செருமை இன்மையால் அல்லது செருணர் இன்மையால் மேற்கண்ட அடிகளால் சிறப்பிக்கப்படும் நாடு எது? இப்போ நியூ புக்கில் கூட இந்த பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணத்தில் வரும். கோசல நாடை பற்றி கொடுத்துருப்பாங்க. நீரின் வந்த நிமிர் பர பரிப்புறவியும் காலின் வந்த கருங்கிற மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் எனும் செயலடிகள் இடம்பெற்ற நூல் என்ன? பட்டினப்பாலை. இரண்டு எழுத்துக்களை மட்டுமே பெற்று வரும் குற்றியல் உகர வகை என்ன? குற்றியல் உகரம் மொத்தம் ஆறு வகை வந்து வரும். அதில் இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே எதில் வரும் அப்படின்னா நெடில் தொடர் குற்றியல் உகரத்தில் வரும். புரட்சி முழக்கம் எனும் நூலை எழுதியவர் யார்? புரட்சி முழக்கம் எழுதியவர் யார் அப்படின்னா சாலை இளந்திரையன். பின்வரும் நூல்களுள் கண்ணதாசன் எழுதாத நூல் என்ன? எழுதாத நூல் என்ன அப்படின்னா திருக்கை வழக்கம் அப்படிங்கிறது. சரியா? மற்ற இந்த இயேசு காவியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தைப்பாவை, அதுக்கப்புறம் கள்ளக்குடி அல்லது கள்ளக்குடி மகாகாவியம் அப்படின்னு சொல்லி வரும். இந்த நூலை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் கண்ணதாசன் தான். அப்போ இந்த திருக்கை வழக்கம் அப்படிங்கிறது யார் சார் எழுதுனா? திருக்கை வழக்கம் பொறுத்த வரைக்கும் புகழேந்தி புலவர் வந்து எழுதியிருப்பார். சரியா? திருக்கை வழக்கம் புகழேந்தி புலவர் வந்து எழுதியிருப்பார். சரியா? ஓகே, நான் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா புகழேந்தி புலவரும் எழுதியிருப்பார் திருக்கை வழக்கம் அப்படிங்கிற ஒரு நூல். அதே மாதிரி கம்பரும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா திருக்கை வழக்கம் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். சரியா? ரெண்டும் வேறு வேறு. ஓகேவா? இந்த திருக்கை வழக்கம் அப்படிங்கிறது புகழேந்தி புலவர் செங்குந்தர் அப்படிங்கிற ஒரு மரபை பற்றி எழுதியிருப்பார். கம்பர் எழுதின இலக்கியம் வந்து திருக்கை வழக்கம். சரியா? பொறுத்துக. அடுத்து சிங்கம் என்ன பண்ணும்? அதாவது மரபு சொல். சிங்கம் என்ன பண்ணும்? சிங்கம் முழங்கும். மயில் என்ன பண்ணும்? அகவும். புலி என்ன பண்ணும்? உருமும். குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறதான் சரியான விடை. பொருந்தாத சொல்லினை கண்டறிக. கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர் என்ன? ஞானப்பச்சிலை. சரியா? அதாவது கரிசலாங்கண்ணியின் வேறு பெயரில் பொருந்தாத சொல் தான் கேட்குறாங்க. இது கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர் வந்து கிடையாது. ஓகேவா? அப்போ கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர் என்னவா இருக்கும்? தேகராசம், பிருங்கராசம், கையாந்தகரை அப்படிங்கிறது.
மாறியுள்ள சொற்களில் முறையானதை எழுதுக. எது அப்படின்னா போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிறதான் கரெக்டு. டேஷ் எழுத்துக்கள் மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவதனால் பிறக்கின்றன. இர் இல். பின் வருவனவற்றுள் பொருத்தமான இணையை கண்டெடுக. பொருத்தமான இணை எதுன்னு கேட்குறாங்க. எது அப்படின்னா வை வைக்கோல் அப்படிங்கிறது. சரியா? ஓகே பாருங்க, தே அப்படின்னா தே அப்படின்னா கடவுள், அப்படியே மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. வி அப்படின்னா மலர், கா அப்படின்னா சோலை. இலக்கண குறிப்பு அறிதுகள். வெந்து உலர்ந்து இது வினையச்சங்கள். மேலும் மென்தொடர் குற்றியலுகரம் பற்றி சொல்கிறாங்க. மற்று பெறாத வினைச்சொல் வினையை கொண்டு முடிவது வினையச்சம். குற்றியலுகர சொல்லில் ஈற்றயல் எழுத்து மெல்லின மையாய் அமைவது மென்தொடர் குற்றியலுகரம். இதில் ரெண்டுமே சரிதான். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. அதே மாதிரி ஏக்கு ஆர் வந்து சரியான விளக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பொறுத்துக. இயல்பு புணர்ச்சி, புணர்ச்சியை பற்றி கொடுத்துருக்காங்க. இயல்பு புணர்ச்சி இதில் வந்து எது இருக்குது எது இருக்குது அப்படின்னு கேட்டால் வான்மலை அப்படிங்கிறது. இப்போ நம்ம பிரித்தாலும் சேர்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ வான்மலையை பிரிங்க, வான் கூட்டல் மலை, சேருங்க வான்மலை, முடிஞ்சு. இதில் வந்து இடையில ஒரு புது எழுத்தோ இல்லைன்னா இருக்கிற எழுத்து போலையோ அப்படிலாம் அது எதுவுமே வந்து வரலை. அதனால் இது இயல்பு புணர்ச்சி. அடுத்து தோன்றல் விகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா மொழி பொருள் அப்படிங்கிறது. அதாவது ஒரு வார்த்தையை பிரிக்கிறோம் அப்படின்னா மொழி கூட்டல் பொருள் இருக்கும். தோன்றல் விகாரம்னா புதுசாக இப் அப்படிங்கிறது சேர்க்குறப்ப இப் அப்படின்னு சேருது, அதனால் தோன்றுது, அதனால் தோன்றல் விகாரம் மொழி பொருள் அப்படிங்கிறது. அடுத்து கெடுதல் விகாரம். கெடுதல் விகாரம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் மரவேர் அப்படிங்கிறது. எப்படி சார் மரவேர் அப்படிங்க? மரம் கூட்டல் வேர் அப்படின்னு இருக்கும். சரியா? இப்போ சேர்த்தோம் அப்படின்னா மரவேர், இம்மு வந்து போயிடுச்சா, ஸோ கெடுதல் அப்படிங்கிறது. அடுத்து திரிதல் விகாரம் பொறுத்த வரைக்கும் கற்சிலை. கற்சிலை வந்து பிரிங்க, கல் கூட்டல் சிலைன்னு சொல்லுவாங்க. சேர்க்குறப்ப என்ன எப்படி வரணும்? கல் சிலைன்னு தான் வரணும். ஆனால் இங்கே எப்படி வரணும், எப்படி வரும் அப்படின்னா கற்சிலைன்னு வரும். அப்போ இல்லானது இர்ராக திரிஞ்சிருச்சு, அதனால் திரிதல் விகாரம் அப்படிங்கிறது. ஸோ நான்கு ஒன்று மூன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பொறுத்துக. வைதருப்பம். வைதருப்பம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஆசுகவி, கௌடம் மதுரகவி, பாஞ்சாலம் சித்திரகவி, மாகதம் வித்தாரக்கவி. இரண்டு நான்கு ஒன்று மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. பழந்தமிழ் கற்றல் இன்பம் பலநாடு சுற்றல் இன்பம் என்ற பாடலை பாடியவர் யார்? சுரதா. பாஞ்சாலி சபதத்தின் பிரிவுகள் பாடல்கள் எண்ணிக்கையின் எது சரியானது? எது சரியானது அப்படின்னா இரண்டு பாகங்கள், ஐந்து சருக்கங்கள், நானூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். பிழையான சீர் அசை எது? இதில் எது பிழையான சீர் அசை அப்படின்னா பிற அப்படிங்கிறது நேர் நேர் வராது. சரியா? பிற நேர் நேர் வராது. ஓகேவா? ஏன்னா இது வந்து பி அப்படிங்கிறது குரில், ரா அப்படிங்கிறது குறில், இரு குறில் வந்து வருது. இருகுறில் வந்தால் ஒரே ஒரு அசை தான் வந்து வரும். ஆனால் இங்கே ரெண்டு அசை வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? நான் இதை பற்றி நான் முந்தின வீடியோக்களே நிறையா வந்து சொல்லியிருக்கேன், இந்த அசை படுத்தல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா?
அடுத்து வெள்ளைக்காரர் சண்டையினால் விளைந்த அழிவினை ஐயோ என் ஒரு நாவினால் எங்கனம் சொல்வேன், இது எவ்வகை வாக்கியம்? ஐயோ அப்படின்னு வந்துருச்சு வந்துருச்சு சரியா? இது வந்து விய வியப்பு வாக்கியம். ஐஞ்சிருங்காப்பியங்கள் அனைத்துமே டேஷ் சமய காப்பியம், சமண சமய காப்பியம். பின் வருவனவற்றுள் இருபெயரெட்டு பண்புத்தொகை சொல் என்ன? இருபெயரெட்டு பண்புத்தொகை அப்படின்னா சிறப்பு பெயர் முன்னிருக்க பொது பெயர் பின் இருக்கும், அதுதான் வந்து இருபெயரெட்டு பண்புத்தொகை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகை அப்படிங்கிறது சிறப்பு பெயர், பூ அப்படிங்கிறது பொது பெயர். இதுதான் வந்து இருபெயரெட்டு பண்புத்தொகை. ஓகேவா? தலை வணங்கினான் என்பது பின்வருவனவற்றுள் எது? தலை வணங்கினானா தலையால் வணங்கினான், ஐயால், ஐ அப்படிங்கிறது ரெண்டாம் வேற்றுமை, ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை. அப்போ மூன்றாம் வேற்றுமை தொகை. வாணிதாசனால் பாடப்பட்ட பாடல் தொகுப்பின் பெயரை கூறுக. குழந்தை இலக்கியம். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசன். பிரித்தெழுதுக. தென்றிசை, தெற்கு கூட்டல் திசை. நட என்பதன் வினைமுற்று என்ன? வினைமுற்று நடந்தான். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக. நான் வாங்கிய நூல் இது அன்று. குலசேகர ஆழ்வார் வடமொழியில் எழுதிய நூல் என்ன? முகுந்த மாலை. பெரிய புராணம் எழுதிட துணை நின்ற நூல் என்ன? திருத்தொண்டத்தொகை. பிறவினை வாக்கியத்திற்கு பொருந்தாததை கண்டறிக. நான் உன்னை விட செல்வாக்குள்ளவன் அல்லன் அப்படிங்கிறது பிறவினை தொடருக்கு பொருந்தாத தொடர், மற்ற எல்லாமே பிறவினை தொடர். அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? கம்பராமாயணம். ஓடக் காண்பது பூம்புணல் வெள்ளம், ஒடுங்கக் காண்பது யோகியர் உள்ளம் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்ன? குற்றால குறவஞ்சி. எவோக் பொறுத்துக. எவோக், எவோக் அப்படின்னா அலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். எவால் வெளிப்படு, எவின்ஸ் நிரூபி, எவிக்ட் அகற்று. ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. நம்பிக்கைதான் வள்ளியம்மையின் ஆயுதம் என்று கூறியவர் யார்? வள்ளியம்மன் வந்தாலே அது யார் தான் வருவா அப்படின்னா காந்தி தாத்தா தான் வருவார். பொருந்தாததை கண்டெழுக. பொருந்தாதது இதில் எதுக்கு பொருந்தாதது அப்படின்னா ராணி மங்கம்மாளோட மருமகள் கமலாம்பிகை அப்படிங்கிறது பொருந்தாது, ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான். மற்ற எல்லாமே சரி. ராணி மங்கம்மாள் கணவன் சொக்கநாத நாயக்கர், ராணி மங்கம்மாள் மகன் முத்து வீரப்பன், ராணி மங்கம்மாள் பேரன் விஜயரந்த விஜயரங்க சொக்கநாதன், கரெக்டு.
அடுத்ததாக, ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தர்மம் என்று கூறியவர் யார்? ராணி மங்கம்மாள். இதெல்லாம் ஓல்டு புக்கு. நா பிச்சமூர்த்தி என்ற கவிஞரின் இயற்பெயர் என்ன? நா பிச்சமூர்த்தியோட இயற்பெயர் என்ன? வேங்கட மகாலிங்கம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. கடலை குறி கடலை குறிக்காத தமிழ்ச்சொல். சரியா? ஸோ கடலை குறிக்காத தமிழ்ச்சொல் அப்படின்னா திமிழ் அப்படிங்கிறது. திமிழ் பாருங்க, பவ்வம், பறவை, புணரி இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா கடலைத்தான் குறிக்கும். சரியா? திமிழ் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டால் படகை வந்து குறிக்கும். ஓகேவா? ஓகே. அடுத்ததாக பெயர் சொல்லின் வகையறுதல். மாச்சி. மாச்சி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இது அப்படின்னா பண்பு பெயர். கோடிட்ட இடத்தை நிரப்புக. யவனர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கிரேக்கரும் ரோமானியரும் யவனர் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருந்திய இணையை தேர்ந்தெடுக்க. இதில் எது பொருந்திய இணை அப்படின்னு கேட்குறாங்க. பொருந்திய இணை எது அப்படின்னு கேட்டால் பொங்கல் வழிபாடு, நா பிச்சமூர்த்தி. அதாவது இது எல்லாமே பாடலோட தலைப்புகள். சரியா? ஸோ இதில் வந்து எது கரெக்டானதுன்னா பொங்கல் வழிபாடு நா பிச்சமூர்த்தி தான். கீழுள்ள நூல் பட்டியலில் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிராத நூலின் பெயர் என்ன? எழுதிராத நூலின் பெயர் என்ன அப்படின்னா இன்னொரு சிகரம் அப்படிங்கிறது. அப்போ இவர் எழுதின நூல்கள் நேயர் விருப்பம், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்த சிறைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் வீதி அப்படிங்கிறது. இதில் இந்த பால் வீதி அப்படிங்கிறது அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்கப்பா. சரியா? இதில் இந்த இன்னொரு சிகரம் அப்படிங்கிறது யார் எழுதுனா தாராபாரதி எழுதுனது. அடுத்து பொறுத்துக. மேதி. மேதி என்றால் என்ன? மேதி அப்படின்னா எருமை. எருமை. சரியா? எருமை. புல். புல் அப்படின்னா பறவையை வந்து குறிக்கும். இங்கே அன்னம் அப்படின்னு சொல்லலாம். காசினி. காசினி அப்படின்னா நிலம். திரைனா அலை. ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு தான் சரியான விடை. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபேக்ட் நியூஸ். ஃபேக்ட் நியூஸ் அப்படிங்கிறது பொய் செய்தி. ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி. கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு. மூன்று இரண்டு நான்கு ஒன்று அப்படிங்கிறது.
மரபு சொற்களை பொறுத்துக. ஈச்சம், ஈச்சம் அப்படின்னா ஈச்ச ஓலை. மூங்கில், மூங்கில் இலை. வேப்பம் தலை. தாழை மடல். இரண்டு மூன்று நான்கு ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரியான விடை தேர்ந்தெடுக்க. நன்னூல், நன்னூல் எழுதுனது யார்? நன்னூல் எழுதுனது யார் அப்படின்னா பவனந்தி முனிவர். வச்சணந்தி மாலை, வச்சணந்தி மாலை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் குணவீர பண்டிதர். யாப்பருங்கலக்காரிகை அமிர்த சாகரர். வீரசோழியம் புத்தமித்திரர். ஸோ இரண்டு மூன்று நான்கு ஒன்று தான் சரியான விடை. தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் தேர்வு செய்க. வலிமை அப்படிங்கிறது குறிக்காத பொருள். சரியா? காந்தியடிகள் ஹரிச்சந்திர நாடகத்தை ஒரு முறை பார்த்தார். இது என்ன வகை வாக்கியம்? செய்தி வாக்கியம். ஆயுதமாகிய சார்பெழுத்து டேஸை இடமாக கொண்டு பிறக்கிறது. தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. இன்புற்று வாழும் இயல்புடையார்க்கு எண்ணான்றும் துன்புற்று வாழ்தல் அரிது. விடைக்கேற்ற வினா என்ன? எக்காலத்தும் துன்பம் அடையார் யார்? இதுதான் கரெக்டு. அகர வரிசை, அகர வரிசையில் எது கரெக்டு அப்படின்னு கேட்டால் ஆகாரம், ஆசாரம், ஆதாரம், ஆவாரம் அப்படிங்கிறது. கைவண்ணம் இங்கு கண்டேன், கால்வண்ணம் இங்கு கண்டேன். சாரா கைவண்ணம் அங்கு கண்டேன், கால்வண்ணம் இங்கு கண்டேன். இப்பாடலில் இடம்பெற்ற நூல் என்ன? இந்த பாடலடிலாம் கம்பராமாயணத்தில் இடம்பெற்ற மிக அருமையான பாடல் வடி. சரியா? அழகர் கோயிலில் தந்த சிற்பங்கள் இல்லாமல் இல்லை. எவ்வகை தொடர்? பொருள் மாறா எதிர்மறை தொடர். இணையதள பயன்பாடு அதிகரித்து அதிகரித்து அதனால் உலகம் குறியது. எவ்வகை தொடர்? தொடர்நிலை தொடர். பொறுத்துக. பூனை, பூனை என்ன பண்ணும்? பூனை வந்து பார்த்திங்க அப்படின்னா சீரும். புறா, புறா வந்து பார்த்திங்க அப்படின்னா குணுகும். குரங்கு, குரங்கு வந்து பார்த்திங்கன்னா அளப்பும். வண்டு முரளும். ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு. பின் வருவனவற்றுள் பிறமொழி கலவா தமிழ் சொல்லை தேர்க. அயலார் அப்படிங்கிறது தான் பிறமொழி கலவா தமிழ் சொல். பொறுத்துக. காற்று பலகை. ஸோ காற்று பலகை அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்னு கேட்டால் பெயர் இயற் சொற்கள். எயிறு நல்குரவு பெயர் திரி சொற்கள். கமலம் புஷ்பம் இது வட சொற்கள். கேணி பெற்றம் திசை சொற்கள். ஸோ மூன்று ஒன்று இரண்டு நான்கு அப்படிங்கிறது சரியான விடை. பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் எவ்வகை பா வடிவங்களில் இயற்றப்பட்டுள்ளது? விருத்தப்பாவும் சிந்துப்பாவும். சாலை இளந்திரையன் எந்த இயக்கம் தோன்ற காரணமானவர்?
உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம். வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரை என்ன? என்ன அறிவுரை அப்படின்னா, குருவை வணங்க கூசி நிற்காதேவும், அடுத்து ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே. ஒன்றாவதும் மூணாவதும் சரி, மற்ற எல்லாம் தவறு. உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். திராவிட மொழிகளின் உயிர் நீட்சி ஒளியின் தன்மைதாகும். இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. செய்தி வாக்கியம். பிறகு விழி திறந்து பார்க்கையிலே சூழ்ந்திருக்கும் பண்டை சுவடி எழுதுகோள். இப்பாடலடி இடம்பெற்றுள்ள கவிதை நூல் என்ன? குயில் பாட்டு. கோடிட்ட சொல்லில் அமைந்துள்ள எழுத்துக்களின் மாத்திரை என்ன? தரும். தரும் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு எவ்வளோ மாத்திரை அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ மாத்திரை அப்படின்னா இரண்டே கால் மாத்திரை. சரியா? தரும் வள்ளல் அப்படின்னு சொல்லி வருது. இப்போ வந்து பாருங்கள், சார் எப்படி சார் தரும் அப்படிங்கிறது தா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறில் ஒரு மாத்திரை, ரூ அப்படிங்கிறது குறில் ரெண்டு மாத்திரை, அப்புறம் இம் அப்படிங்கிறது மெய் எழுத்து அரை மாத்திரை, அப்புறம் ரெண்டரை மாத்திரை தானே சார் வரும், எப்படி சார் நீங்கள் வந்து ரெண்டையால் மாத்திரை வந்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். சரியா? என்ன அப்படின்னா தரும் கடுத்து என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். வள்ளல் வகரம் வந்து வந்திருக்குது. வகரம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து மகர குறுக்கம். சரியா? மகர குறுக்கம், மகர குறுக்கம் வந்துச்சு அப்படின்னா அரை மாத்திரை அப்படிங்கிறது கால் மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அதனால தான் ரெண்டே கால் மாத்திரை அப்படிங்கிறது. சரியா? இப்போ புரியுதா? ஓகே. உலகலாம் என்று இறைவன் அடியெடுத்து கொடுத்து கொடுக்க பாடப்பட்ட நூல் என்ன? திருத்தொண்டர் புராணம். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று இறைவன் யாரிடம் கூறினார்? மாணிக்க வாசகர். மங்கம்மாள் அன்னச்சத்திரம் கட்டிய இடம் எது? மதுரை. பொருந்தாத சொல்லை தேர்க. இதில் பொருந்தாத சொல் எது அப்படின்னு கேட்டால் அம்பி அப்படிங்கிறது. பறவை, வாரணம், கடல் இந்த மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலை வந்து குறிக்கும். இந்த அம்பி அப்படிங்கிறது கடலை வந்து குறிக்காது. சரியா? அம்பி வந்து படகை வந்து குறிக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு நூறு கேள்விகள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.